அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வைஸ்ணவி. நான் கதை சொல்ல போகிறேன். கதையோட தலைப்பு பூக்களின் நகரம். ஒரு அழகான நகரம் இருந்துச்சு. அதில் நிறைய பூக்கள் எல்லாம் இருந்துச்சு. அப்புறம் பூக்களுக்காக ஒரு ராணி இருந்தா. அந்த ராணி சூரியகாந்தி. அப்புறம் ஒரு நாள் சூரியகாந்தி பூக்கு காய்ச்சல் வந்துருச்சு. அப்புறம் மற்ற பூவெல்லாம் பேசிக்குது, நம்மளை பார்த்துக்கிறதே ராணி தான், இப்போ ராணிக்கே காய்ச்சல் வந்துருச்சேன்னு சொல்லி. ஒரு மூலிகை கடையில் மருந்து இருக்குன்னு சொல்லி மல்லிகைப்பூ சொல்லுது. அது அவ்வளோ தூரம் இருக்குது, யார் போவான்னு சொல்லி சொல்லும்போது நான் போயிட்டு வரேன்னு சொல்லி செம்பருத்தி பூ கிளம்பிருச்சு. அப்புறம் போயிட்டு இருக்கும்போது ஒரு கிராமம் வந்துச்சு. கிராமத்தில் இதே மாதிரி நிறைய பூக்கள் எல்லாம் இருந்துச்சு. அப்புறம் அங்கே ஒரு சின்ன தம்பி வந்தான். தம்பி வந்து, நீ என்ன பூ, எதுக்காக வந்து? நான் செம்பருத்தி பூ, என் ராணிக்கு காய்ச்சல் வந்துருச்சு, மருந்து வாங்க வந்தேன் அப்படின்னு சொல்லி. சரி வா, நானே வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி அந்த தம்பி போய் அதுக்கு மருந்து வாங்கி கொடுத்தான். அப்புறம் நன்றி, நான் அதுக்கு போய் ராணிக்கு மருந்து கொடுக்குறேன்னு சொல்லி ஓடிட்டே போயிடுச்சு. அப்புறம் அங்கே போயிட்டு அந்த பூவெல்லாம் பேசுது, என்ன இன்னுமே காணோன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் வந்துட்டேன்னு சொல்லி அங்கேருந்தே கத்திட்டு வருது. வான்ட்டு எல்லாருமே மருந்து எடுத்துருச்சு. அப்புறம் மல்லிகைப்பூ அதோட பூ எடுக்காமல் சூரியகாந்தி பூ எடுத்துருச்சு. அப்புறம் சூரியகாந்தி பூ வந்து எனக்கு பூ இல்லையா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது, நான் தான் உன் பூ எடுத்துட்டு ராணி, மன்னிச்சிருன்னு சொல்லி அந்த பூ மல்லிகைப்பூ மாட்டி ராணி கொடுத்துச்சு. அப்புறம் எல்லாருமே சந்தோஷமாக இருந்தாங்க. நன்றி.